மகாபாரத போர் நடந்து கொண்டிருந்தது. ஒரு வீரன் போர்க்களத்திற்குள் வந்து கொண்டிருந்ததை கிருஷ்ணர் கவனித்தார். அவனுடைய நேர்பார்வையும் நிமிர்ந்திய நெஞ்சும் வீர நடையும் கிருஷ்ணரை ஈர்த்தது. தன் உருவை மாற்றிக்கொண்டு அவனை அணுகி, வீரனே, எங்கு வந்தாய் என்று கேட்டார். நான் போரில் பங்கேற்க வந்தேன் என்றான் அவன். உனக்கு என்னப்பா தகுதி இருக்கிறது என்றார் கிருஷ்ணர். அவன் தன்னிடம் இருக்கும் வில்லையும் 3 அம்புகளையும் காட்டி, இதில் ஒன்றால் பாண்டவர்களையும் மற்றொன்றால் கௌரவர்களையும் மூன்றாவது அந்த கிருஷ்ணனையும் கொல்லும் திறமை படைத்தவன் நான் என்றான். எப்படி உன்னை நம்புவது என்றார் கடவுள். அவன் அவரை மேலும் கீழும் பார்த்துவிட்டு தூரத்தில் உள்ள மரத்தை காட்டி அதிலிருக்கும் இலைகள் அனைத்தையும் ஒரே அம்பில் வீழ்த்தி காட்டுவதாக கூறினான். விளையாடி பார்த்து விடுவது என்று முடிவு செய்த கிருஷ்ணர், சரி செய் பார்க்கலாம் என்றார். அவர் கடவுள் அல்லவா? அவனுக்கு தெரியாமல் மரத்தின் 5 இலைகளை முதலில் தன் காலடியின் கீழே மறைத்து கொண்டார். வீரன் நாண் ஏற்றி அம்பை எய்தான். அவன் சொன்னது போலவே மரத்தின் அனைத்து இலைகளும் ஒரே அம்பின் தாக்குதலில் கீழே விழுந்துவிட்டன. அதோடில்லாமல் அம்பு திரும்பவும் வந்து 5 முறை கிருஷ்ணரின் காலை துளைத்தது. வீரன் கிருஷ்ணரை தெரிந்து கொண்டு வணங்கினான். கிருஷ்ணரும் அவனது திறமையை பாராட்டினார். சரி, யாருக்காக போராட்டப் போவதாக உத்தேசம் என்று கிருஷ்ணர் கேட்டார். வீரன், என் திறமைக்கு சவாலாக நான் எப்போதும் தோற்கும் கட்சிக்கு ஆதரவாகவே போரிடுவேன் என்றான். இவன் போரிட்டால் இவன் பக்கம் உள்ள கட்சி ஜெயிக்க ஆரம்பிக்கும். உடனே இவன் எதிர்கட்சிக்கு போய்விடுவான். பிறகு அது ஜெயிக்க ஆரம்பிக்கும். இது முடியவே முடியாதே, போருக்கு ஒரு முடிவு ஏற்படாமல் போய்விடும். எனவே கிருஷ்ணர் யோசித்தார். வீரனே, எனக்கு ஒரு உதவி உன்னிடமிருந்து ஆக வேண்டியிருக்கிறது என்று அவனிடம் சொன்னார். அவனும் செய்ய காத்திருப்பதாக தலை வணங்கினான். இந்த போரின் முடிவை பாதிக்கும் சக்தியுள்ள ஒருவன் இருக்கிறான், அவன் தலை எனக்கு வேண்டும் என்றார் கிருஷ்ணர். யார் அவன் சொல்லுங்கள், இப்போதே கொய்து வருகிறேன் என்றான் வீரன். கிருஷ்ணர், வீரனே, போரில் முடிவுக்காக உழைக்க எண்ணாமல் உன் திறமைக்கு சவாலாக போரில் பங்கேற்க விளையும் நீதான் அந்த ஆள் என்று அவன் தலையை கேட்டுவிட்டார். அவனும் உடனே கொடுக்க ஒப்புக்கொண்டான். கிருஷ்ணர் அவன் பக்தியை மெச்சி அவனுக்கு வரம் கொடுத்தார். அவன் தான் இறந்தாலும் மகாபாரத போரை தன் கண்ணால் பார்க்க வேண்டும் என்று வரம் கேட்டான். வரத்தை அருளிவிட்டு தலையை வாங்கி கொண்டார் கிருஷ்ணர். நீதி. எந்த பக்கமும் சாயாமல் மதில் மேல் பூனையாக சுயநல சிந்தனையுடன் இருப்பவர்கள் எவ்வளவு திறமை இருந்தாலும் காரியத்திற்கு உதவ மாட்டார்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.